அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள முக்கியமான அறிவிப்புகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் 4 நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலையில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது எனவும், அதேபோல கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, குமரி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சையில் ஆகஸ்ட் 11 கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும், கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், ஈரோடு, குமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் ஆகஸ்ட் 13 கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது எனவும் கூறியுள்ளது. அதாவது இன்று முதல் 4 நாட்கள் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது.